Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Mobile Captcha Entry Work பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து போட்டுட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொபைல் மூலியமாக எப்படி வந்து captcha entry work பண்ணி நீங்கள் இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டேஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லேப்டாப் எங்ககிட்ட கிடையாது, மொபைல் ஃபோனில் வந்து ஏதாச்சும் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட் வந்து இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த ஆப்பை பற்றி நான் உங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆப்பை நான் வந்து ஒரு டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஆப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் rewards cash app. இந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கேஷ் ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லைனா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கனாலும் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த ஆப்பை நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் வந்து செக் பண்ணலாம். நான் செக் பண்ண வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் இருக்குது. இந்த ஆப்பை கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர்கிட்ட வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவ்யூஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நல்லா ட்ரஸ்டபுளாக வந்து பே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க யூசர்ஸு. ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணி முடிச்சாச்சு. பண்ணி முடிச்சுட்டு ஓப்பன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய லோகோ போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், கேஷ் ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து சைன் இன் வித் கூகுள் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய மெயில் ஐடியில் வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கிற முடியும். நீங்கள் உங்கள் மெயில் ஐடியை வச்சு லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும். மொபைல் நம்பர் எந்த ஒரு வித்தவுட் க அதாவது கோட் நம்பர் இல்லாமல் போடணும். நம்ம இந்தியாங்கிறதுனால நைன்ட்டி ஒன் போடுவோம். அந்த நைன்ட்டி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பத்து டிஜிட் டென் டிஜிட் மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வெரிஃபைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிடுங்க. ஓகே, இப்போது நம்ம எல்லாமே பக்காவாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப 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 சுலபம். ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லை வந்து டெபாசிட் பண்ணணும் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த வெப்சைட்டில் முழுக்க முழுக்க நம்ம ஃப்ரீயாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற போகிறோம். இதில் என்னெல்லாம் ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து டெய்லி போனஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இந்த டெய்லி போனஸை நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு கிளைம் மட்டும் தான் உங்களால் பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல கிளைம் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நான் வந்து கிளைம் பண்ணிட்டேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஏழு செகண்ட்லேருந்து பத்து செகண்ட்குள்ளே ஒரு வீடியோ வந்து ஓப்பன் ஆகும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி காயின்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே அப்படிங்கிற கிளிக் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ என்னட்ட இந்த இடத்துல நாற்பத்தி ஏழு காயின்ஸ் இருந்தது, இப்போ வந்து ஐம்பத்தி ஒரு காயின்ஸ் வந்து மாறிடுச்சு. இது வந்து காயின்ஸ் லெஃப்ட் சைடில் இருக்கிறது, ரைட் சைடில் இருக்கிறது உங்களுடைய டாலர், உங்களுடைய வாலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்க்ராட்ச் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். ஜஸ்ட்டு கையை வச்சு நீங்கள் வந்து ஃபிங்கர் வச்சு ஸ்க்ராட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இப்போது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நீங்கள் வந்து டூ காயின்ஸ் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கலெக்ட் இட்டுன்னு கொடுங்க. இதே வந்து டபுளாக எடுக்கிறீங்க அப்படின்னா டூ வந்து டபுளாக போட்டிங்கன்னா ஃபோர் காயின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நீங்கள் வந்து டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாலு காயின்ஸ் கிடைக்கும். இதில் வந்து ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா கொஞ்சம் ஆட் வந்து அதிகமாக வந்து ஷோ ஆகும். ஏன்னா இந்த வெப்சைட் இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறவங்க வந்து ஆடு வச்சு தான் அவங்க வந்து இன்கம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சில ரெவன்யூ கிடைக்கும். அந்த ரெவன்யூவை நம்மளுக்கு வந்து ஒரு ஷேர் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுதான் டிஃப்ரெண்ட்டு, உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல கலெக்ட் it அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆட் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். இந்த ஆடை ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி கூட பார்க்க வேண்டாம். மேலே வந்து ஸ்கிப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை இன்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து வெளியில் வந்துருங்க. ஓகே, இப்போது நம்ம வந்து ரெண்டு டாஸ்க் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். மூணாவது ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். நான் நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. மொபைல் மூலியமாக வந்து captcha entry work பண்ணுறது. இந்த இடத்துல கேப்சா அண்ட் வின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வீடியோஸ் வாட்ச் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதை தாண்டி வந்து சர்வே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். சர்வே டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி அது மூலியமாகவும் மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் வந்து கேப்சா அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல கேப்சா வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த இடத்துல எயிட் அப்படிங்கிறத நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து கேப்சா டைப் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். இதுக்கு வந்து டைமர் எதுவுமே இவங்க வந்து ஓட விடலை. அது வந்து அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சந்தோஷம் தான். அந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு காயின்ஸ் வந்து இந்த இடத்துல கொடுப்பாங்க. ஆன்சர் வந்து கரெக்ட்னு சொல்லிட்டு கீழே வந்து வரும். ஓகேங்களா? இதுவும் நீங்கள் வந்து கலெக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுவாங்க. இதை நீங்கள் எதையுமே எதையுமே கிளிக் பண்ண வேண்டாம். மேலே வந்து இன்ட்டு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்ட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய வேலை. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுக்கான காயின்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்க்குறது, அதுக்கப்புறம் சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணுறது உங்களுக்கு எப்பயுமே ரெகுலராக தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக நீங்கள் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இவ்வளோ தான். இந்த காயின்ஸ் இந்த அமௌண்ட்டை நீங்கள் எப்படி வந்து விட்ரால் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். மேலே லெஃப்ட் சைடில் த்ரீ டாட் பட்டன் இருக்கும், அதாவது கியர் ஐக்கான் இருக்கும், செட்டிங்ஸ். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ரெடியூம் ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபோர்த் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் கேட்டிருக்கும். லைஃப் டைம் காயின்ஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு, அவைலபிள் காயின்ஸ் வந்து ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்போ வந்து ஐயாயிரம் காயின்ஸ் வந்து எடுக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து ஒரு டாலர் வந்து கொடுக்குறாங்க. ஒரு டாலர் மீன்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எழுபத்தி அஞ்சு ரூபாய் எழுபத்தாறு ரூபாய் போகலாம்.
எழுபத்தி மூணு ரூபா போகலாம். இப்போ கோல்டு ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இந்தியாவில் வந்து விலை வந்து ஒரு நாளைக்கு ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். அந்த மாதிரி டாலர் யூஎஸ் டாலருமே வந்து நம்ம இந்தியன் கரன்சி படி சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அக்ரி அக்யூரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் ஒரு ஒரு டாலர். ஓகேங்களா? நீங்கள் இந்த மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் தான். ஒரு டாலரை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஐயாயிரம் காயின்ஸ் நீங்கள் வந்து கிரெடிட் பண்ணணும். அதாவது கிளைம் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் டெய்லி ப்ளே பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து ப்ளே பண்ண உடனே எனக்கு ஐயாயிரம் காயின்ஸ் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. இருக்கிறதுல சிம்பிளான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பு. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பிரேக்கில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கவங்க மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பாக்கெட் மணியாக இன்கம் வந்து பார்த்துக்க முடியும். ஜஸ்ட் இந்த அமௌண்ட்லாம் வச்சு நீங்கள் ரீசார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்கள் வீட்டுக்கு தேவையான ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கரண்ட் பில் கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது சன் டைரக்ட் பில் இந்த மாதிரி சின்ன சின்ன பில்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கை காசை போட்டு பண்ணாமல் இந்த மாதிரி அடிஷ்னல் இன்கம் வரதை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். உங்களுடைய ரெவன்யூவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து விட்ரால் பண்ணணும் அப்படின்னா பேபால், பேடிஎம் இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் பேடிஎம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் காயின்ஸ் வந்து வந்த உடனே நீங்கள் வந்து விட்ரால் போடுங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுது. இதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே நம்ம டெலிகிராம் சேனலையும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலையும் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் வந்து ஈஸியாக பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்குமே நான் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். போயிட்டு இன்ஸ்டண்ட்டாக இமீடியட்டாக போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய ஆப்ஸ் ஆப்ஸ் அண்டு வெப்சைட்டில் இருக்கக்கூடிய நான் சொந்தமாக ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் வந்து அதில் பார்க்க முடியும். நம்ம நேற்றுக்கு போட்டிருக்கக்கூடிய கேஷ் ஆர்டரா அப்படிங்கிற ஆப்பில் வந்து பே அவுட்டு கேஷை வந்து நான் வந்து எடுத்திருந்தேன், விட்ரால் வந்து போட்டிருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி அங்கே பார்க்க முடியாதவங்க நம்ம Telegram channel, official Telegram channel internet cafe Tamil dot com அப்படிங்கிற டெலிகிராம் சேனலை போயிட்டு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். நீங்களும் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுவாரஸ்யமான ஆப்ஸ் அண்டு வெப்சைட்டை பற்றி சந்திக்கிறேன். Thank you.